அரசு பூங்காவை ஆக்கிரமிப்பு செய்த நபருக்கு சாதகமாக செயல்படும் மாவட்ட நிர்வாகம். ஆக்கிரமிப்பு இருந்தும் அங்க ஆக்கிரமிப்பே இல்லைன்னு சொல்லி முன்னுக்கு பின் முரணான அந்த ஆக்கிரமிப்பாளரை காப்பாற்ற நினைக்கும் வருவாய் வட்டாட்சியர், சிவகிரி வருவாய் வட்டாட்சியர் மற்றும் அவருக்கு கீழ் பணிபுரியக்கூடிய வருவாய் அலுவலர்கள். பூங்காவை நிறுவுவதற்கு முனைப்பு காட்டாத வாசுதேவநல்லூர் வட்டார வளர்ச்சி அலுவலர், மேலும் அவருக்கு கீழ் பணிபுரியக்கூடிய அந்த ஊராட்சி நிர்வாக அலுவலர்கள். உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அரசு இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்படக்கூடாது, அதை பேணி பாதுகாப்பதற்குத்தான் இந்த அரசு அலுவலர்கள் பணியில் அமர்த்தப்படுறாங்க. இதுக்காகத்தான் பொதுமக்கள் வரி பணத்தில் அவங்களுக்கு சம்பளமும் அளிக்கப்படுது. ஆனா கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலமாக பொதுமக்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு பொது பூங்கா வரைபடத்துல தெள்ள தெளிவாக இருக்கு, அதுக்கான ஆவணங்களும் இருக்கு. சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் அதுல பத்திரப்பதிவு செஞ்சுக்கிட்டு எங்களோட இடம் சொல்லி, ஆனா பட்டா கிடையாது, போலியாக அந்த கரிவலம்வந்தநல்லூர் சார்பதிவாளர் உடந்தையோடு ஒரு போலி ஆவணம் ஃப்ராடலன்ட் டாக்குமெண்ட்டை பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டு எங்க இடம் சொல்லி அந்த அரசு அலுவலரை மிரட்டி வராரு. அதை எதிர்த்து அங்க போய் நின்று அந்த இடத்தை வந்து ஆக்கிரமிப்பை அகற்றி பொதுமக்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு இந்த அரசு அலுவலரை பார்க்கும்போது மிக கடுமையான கோபம் வருது. கடந்த 10வது மாசம் போய் நேரடியாக மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு, சார் இது மாதிரி ஆவணங்கள் இருக்கு, 1964-65 காலகட்டத்தில் இந்த இடமானது கி. சத்யநாதனோட இடம், அதுக்கான ஆவணம் இது, அப்போதைய வரைபடம் இது, அதுக்கப்புறம் இந்த இடத்தை வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை வந்து கையகப்படுத்தி 43 மனைப்பிரிவுகளாக பிரிச்சு கொடுக்கப்பட்டிருக்கு, இதுல அரசு பூங்கா ஒதுக்கப்பட்டிருக்கு, அந்த பூங்காவுக்கான வரைபடம் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை இந்த மாதிரி ஒரு நபர் பத்திரப்பதிவு பண்ணியிருக்கிறாரு, இது சம்பந்தமாக நான் பலகட்ட மனுக்கள் கொடுத்தும் யாருமே வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இருந்தும் அந்த பஞ்சாயத்து மூலமாக அதை அளவீடு செஞ்சு தந்தா நாங்க அதில் பூங்காவை அமைச்சு தரோம்னு சொல்லி பணம் செலுத்தியும் இந்த சிவகிரி அந்த சர்வே டிபார்ட்மெண்ட்டும் வருவாய் வட்டாட்சியரும் அதை சர்வே பண்ணுவதற்கு முனைப்பு காட்டலை. இதெல்லாம் எடுத்து சொல்லியும் மாவட்ட ஆட்சியர் பண்ணிடலாங்க பண்ணிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷனை தூக்கி அப்படியே வட்டாட்சியர் கையில கொடுத்தாரு. மீண்டும் நான் வட்டாட்சியரை வந்து சந்திக்கேன், சார் இது மாதிரி மாவட்ட ஆட்சியர் ஒரு அந்த நான் கொடுத்த புகார் மனுவை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறாரு, இது சம்பந்தமாக நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படிங்க. அவர் வந்துட்டு சார் இது ஆதி திராவிட நலத்துறைக்கு சொந்தமானது, நாங்க தலையிட முடியாது, நான் அந்த பெட்டிஷனை வந்து சங்கரங்கோயில் ஆதிதிராவிட நலத்துறைக்கு மாத்தம் செய்யறேன்னு சொல்லி என்கிட்ட உட்கார வச்சு பேசுறாரு. பேசி முடிச்சுட்டு அப்ப நான் சொல்றேன், அப்ப நீங்க உடனடியாக மாற்றுங்க, தயவு செய்து பலகட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டேன், அதுல எதுவுமே வந்து நீங்க என்ன பண்றீங்க, ஏதோ முன்னுக்கு பின்னான ஒரு தகவலை கொடுத்து கொடுத்து என்னுடைய புகார் மனுக்களை பிராதுகளை வந்து தள்ளுபடி செய்றீங்க. தயவு செய்து உங்களால நடவடிக்கை எடுக்க முடியாட்டினா உங்க சம்பந்தப்பட்ட அந்த இடம் உங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னா தயவு செய்து சம்பந்தப்பட்ட துறைக்கு மாற்றம் செய்யுங்க. மீண்டும் ஒரு பொய்யான தகவலை கொடுத்து மனுதாரரை என்னை வந்து ஏமாத்தாதீங்க. நான் பல வருடங்களாக போராடுறேன், நான் செலவு பண்ணக்கூடிய நேரத்தையும் பணத்தையும் 50% இந்த அரசு அலுவலர்கள் இந்த தென்காசி மாவட்ட நிர்வாகம் செலவு பண்ணுச்சுன்னா எப்பவும் அந்த இடத்த மீட்டெடுத்திருக்கலாம். இதே இது உங்களுடைய வீட்டிலையும் இல்லை உங்க நிலங்களையும் இப்படித்தான் யாராச்சும் ஆக்கிரமிப்பு பண்ணா இப்படிதான் கை கட்டி வேடிக்கை பார்ப்பீங்களா? அப்படியெல்லாம் சொல்லின உடனே அவர் சங்கரன்கோயிலுக்கு அனுப்புறோம்னு சொன்னார். அனுப்புறோம்னு சொல்லிட்டு மறந்துட்டாரா இல்லை என்ன செஞ்சாருன்னு தெரியல. கூப்பிட்டு அந்த கிளர்க்கிட்டே சொல்றாரு, பெட்டிஷனை சங்கரன்கோயிலுக்கு மாத்துங்க ஆதிதிராவிட நலத்துறைக்கு அப்படின்னு. ஆனா எனக்கு ஒரு பதில் வருது. பதில்ல பார்த்தா நாங்கள் அந்த இடத்த பார்த்தா உண்மையிலே அது பூங்கா தான், பூங்காக்கான இடம் தான், பூங்காவுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் தான், இது நத்தம் நிலத்துல தான் இருக்கு, அங்க எந்த விதமான ஆக்கிரமிப்பும் கிடையாது, ரெண்டே ரெண்டு வேப்ப மரம் இருக்கு அப்படிங்கிறாரு. ஆனா இதே வருவாய்த்துறை என்ன பண்ணுது, அடங்கல்ல ஒண்ணு கொடுக்கு, இதுல வேம்புகளும் தேக்க மரங்களும் இருக்கு அப்படிங்குது. அப்ப 2023 தேக்க மரம் இருக்குன்னு கொடுக்குறாரு. இப்ப 2025 வேம்பு மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாரு, வேற எந்த விதமான ஆக்கிரமிப்பு இல்லைங்கிறாரு. ஆனா அந்த தேக்க மரம் எங்க போச்சு? தேக்க மரம் யாரு வெட்டினது? அரசிடம் பூங்காவில் இருக்கக்கூடிய தேக்க மரத்தை வெட்டினது யாரு? அப்ப நீங்க அப்ப கொடுத்த அந்த அடங்கல்ல கொடுத்த தகவல் தப்பா, இப்ப நீங்க எனக்கு கொடுத்த தகவல் தப்பா? அப்ப நீங்க அந்த இடத்த போய் பார்வையே இடல அப்படிங்கிறது இந்த வட்டாட்சியர் வந்து அலுவலகத்துல உட்கார்ந்துட்டு மட்டும் இந்த மீட்டிங் கூப்பிட்ட உடனே மாவட்ட ஆட்சியர் கூப்பிட்ட உடனே அங்க போறது இங்க போறது, எந்த விதமான கிரவுண்ட்ல இறங்கி ஒரு ஆக்கிரமிப்புகளோ இல்ல ஒரு வரக்கூடிய பிராதுகளை விசாரிச்சோ நடவடிக்கை எடுக்க நீங்க முனைப்பு காட்டல. இதுல இருந்து தெள்ள தெளிவாக தெரியுது. வரக்கூடிய கோப்புகள்ல கையெழுத்து போடவும், அந்த அரசு அலுவலக மீட்டிங்க்கு நீங்க போகவும், எம்எல்ஏ எம்பி வந்து அங்க போய் நின்று என்ன ஏதுன்னு பாக்குறதும் இதுலதான் உங்களுடைய கவனம் இருக்கும். பொதுமக்கள் உங்களுக்காக வரிக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய பொதுமக்களுக்கு சேவை செய்யணும், அரசு இடங்களை காப்பாற்ற வேண்டும் துளியளவு உங்ககிட்ட நோக்கம் இல்லது தெள்ள தெளிவாக தெரியுது. நீங்க போய் பார்த்திருந்தீங்கன்னா அங்க தேக்க மரம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே முன்னாடி 2023 அடங்கல்ல கொடுத்திருக்கீங்களா தேக்கு மற்றும் வேம்பு இருக்குன்னு. இதே இது நீதிமன்றத்திலையும் அந்த கமிஷனர் ரிப்போர்ட்லையும் சொல்லப்பட்டிருக்கு தேக்கு இருக்குன்னு சொல்லி. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, எந்த விதமான ஆக்கிரமிப்புல ரெண்டே ரெண்டு வேப்ப மரம் இருக்குங்கிறீங்க. ஆனால் அங்க உழுது மக்காச்சோளம் விதைக்கப்பட்டு மக்காச்சோளம் இவ்வளவு ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. அதுக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. நீங்க போயிருந்தா மக்காச்சோளம் நடவு செய்யப்பட்டிருக்கான்னு பார்த்திருப்பீங்கல்ல. மக்காச்சோளம் வளர்ந்து அவ்வளவு பெருசா இருக்கு, ஆக்கிரமிப்பே இல்லை. எப்படி உங்களால இதெல்லாம் சொல்ல முடியுது? உண்மையிலே சொல்லுவதற்கு முன்பு இந்த அதாவது இல்ல சார் எனக்கு கீழே உள்ள அலுவலர் வந்து விஏஓ மற்றும் ஆர்ஏ கொடுத்த தகவலை நான் அப்படியே கையெழுத்து போட்டு, ஒரு கையெழுத்து போடுவதற்கு முன்பு அதை உண்மைத்தன்மையை அறைய வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த கையெழுத்து போடக்கூடியவருக்கு இருக்கு. உங்க சொத்தை எழுதி கேட்ட கையெழுத்து போட்டுருவீங்களா? படிச்சு பார்ப்பீங்கல்ல. அப்ப இது மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களே, எந்த ஆக்கிரமிப்பு இல்லைன்னு சொல்றீங்க. அவர் ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லி புகார் மனு கொடுத்திருக்கிறாரு. போய் பார்த்தீங்களா? வாங்க நானே நேரா போறேன்னு சொல்லி பார்த்திருக்கணுமா பார்த்திருக்க கூடாதா?
ஒரு அரசு இடத்தை காப்பாற்றுவதற்கு ஒரு தனி மனிதர்கள் இப்படி போராடணுமா? உண்மையிலேயே சொல்றேன், இந்த தென்காசி மாவட்டம் மாதிரி ஒரு அந்த அரசு இடத்தை காப்பாற்றுவதற்கு கிட்டத்தட்ட 5-6 ஆண்டு காலமா போராடியும் அதை நடவடிக்கை எடுக்காத ஒரு மாவட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது. கிட்டத்தட்ட 3-4 மாவட்ட ஆட்சியர் மாறியாச்சு, 4-5 வட்டாட்சியர் மாறியாச்சு, 3 வருவாய் அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலர் மாறிட்டாங்க. ஒரு இடத்தை உங்களால மீட்டெடுக்க முடியல, அரசு இடத்தை மீட்டெடுத்து அந்த மக்களுக்கு பூங்காவாக அமைக்க முடியலன்னா பார்த்துக்கோங்க, உங்களால என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அரசு இடத்தை உங்களால மீட்டெடுக்க முடியலன்னா வேற என்ன பண்ணிடுவீங்க? அப்போ உங்களால் மக்களுக்கு நல்லது நடக்கும் எப்படி மக்கள் நம்ப முடியும்? துளி அளவு நம்ப முடியாது. அவ்வளவு ஆவணங்கள் கொடுத்து நான் தச்சு கிட்டத்தட்ட இந்த செராக்ஸ் காப்பி எடுக்கிறத நான் கிட்டத்தட்ட ஒரு 30-40,000 ரூபாய்க்கு நான் எடுத்திருப்பேன். எடுத்து ஒவ்வொரு முறை பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு, விஓ ஆஃபீஸுக்கு, தாசில்தாருக்கு, ஏடி பஞ்சாயத்துக்கு, ஆர்டிஓக்கு, டிஆர்ஓக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு, வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு இப்படியெல்லாம் நான் அனுப்பி இணைய வழி மற்றும் மெயிலு முதலமைச்சருக்கு தபால் மூலமாக அனுப்பியும் அதை ஏன்னு கூட எடுத்து பார்க்காத நீங்க எப்படிங்க? உண்மையிலேயே எனக்கெல்லாம் வந்து நீங்கெல்லாம் வந்து எந்த விதமான வேலையும் மக்களுக்கு செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறது இதுல இருந்து ஒரு விஷயத்துல இருந்தே தெரிய வருது. நீங்க என்ன பண்ணுவீங்க? எம்பி வராரா, எம்எல்ஏ வராரா, மினிஸ்டர் வராரா, முதலமைச்சர் வராரா, அந்த பந்தோபஸ்து, அதுக்கான ஏற்பாடுகள், இல்ல அணை நிரம்புத அணையை திறக்க விட முடியும், அந்த போட்டோ எடுக்கிறது, அப்படி போறது வர்றது, இதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே ஒழிஞ்சு அந்த அடிப்படை மக்களின் மனக்குமுறலை வந்து நீங்க பார்த்து அதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு உண்மையிலேயே நீங்க முனைப்பு காட்டலை என்பது இந்த ஒரு விஷயத்திலிருந்தே தெரியுது. வழக்கு நிலுவையில் இருக்கட்டும், வழக்கு ஸ்டே ஆர்டர் இருக்கா கிடையாது. வழக்கு நிலுவையில் இருந்தாலும் அதை அளவீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நில நிர்வாக ஆணையரோட சுற்றறிக்கை இருக்கு, நீதிமன்ற தீர்ப்புகளும் இருக்கு. ஆனா இந்த சர்வே டிபார்ட்மெண்ட் வழக்கு இருக்கு வழக்கு இருக்கு அப்படின்னு, ஏங்க வழக்கு இருந்தாலும் நீங்க அதற்கான உங்களுடைய சுற்றறிக்கை தானே, நில நிர்வாக ஆணையர் அனுப்பக்கூடிய சுற்றறிக்கை தானே, அது உங்களுக்கு தெரியாதா? நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்ற மாட்டீங்களா? சும்மா வந்து ஒருத்தர் வந்து அந்த இடத்த வந்து யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 10 வருஷம் ஒரு வழக்கை போட்டு வச்சுட்டு அப்படியே காலம் தாழ்த்துவாங்க. அப்ப அது வரைக்கும் நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? அரசு தரப்புல நான் கொடுக்கக்கூடிய ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுத்து அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ண வைக்க முடியலையா? ஏற்கனவே தள்ளுபடி ஆயிடுச்சு அந்த வழக்கு. தள்ளுபடி ஆனவருக்கு அப்புறம் தான் மாவட்ட ஆட்சியரை பார்த்து நான் வந்து புகார் மனு கொடுக்குறேன். உடனடியாக அதை நீங்க மீட் எடுத்திருக்குமா எடுத்திருக்க கூடாதா? உடனே அவங்க என்ன பண்றாங்க, தள்ளுபடி ஆனவங்க திரும்ப அதை ரீஓபன் பண்றாங்க. கேட்டா அப்படியே திரும்ப ஒரு 5 வருஷம் ஓட்டுவோம், அதுக்குள்ள என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் மறந்துடுவாங்க, வேற வேற அலுவலர்கள் மாறுவாங்க, அப்படியே கடந்து போயிடலாம், இடம் நம்ம கையிலே இருக்கும், பொசிஷன்ல இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. உண்மையிலேயே ஒரு பூங்காவில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை மாவட்ட ஆட்சியர் கண்டு கொள்ளாம அப்படியே கடந்து செல்றாரு. மிகப்பெரிய ஒரு வருத்தம். இந்த மாதிரி விஷயத்தை தான் மாவட்ட ஆட்சியர் எடுத்து பார்க்கணும். அது கீழே இருக்க அலுவலர்களை உடனடியாக அதை மீட்டெடுக்க சொல்லி உத்தரவு பிறப்பிக்கணும்.
நீங்க மத்த என்ன பண்ண போறீங்க? இதை தாண்டி எல்லா வேலையும் பாக்குறீங்க. உண்மையிலே மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. கட்டாயம் மாவட்ட ஆட்சியர் இந்த காணொலியை பார்த்தாரு அப்படின்னா நீங்க உடனடியாக அதுல இறங்கி கிரவுண்ட்ஸ்ல இறங்கி நீங்க வந்து அதை பண்ணுங்க. உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அலுவலர்கள் கட்டாயம் பண்ண மாட்டாங்க. 100% என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏன்னா 6 வருஷ காலமா நான் அலைஞ்சிட்டேன் ஒரு அரசு இடத்தை பாதுகாப்பதற்காக. நான் அனுப்பாத மனுக்கள் எந்த அலுவலகம் எல்லா அலுவலகத்துக்கும் அனுப்பியிருக்கேன். யாருமே அதை ஏன் எடுத்து பார்க்கல. உண்மையிலே நீங்களாச்சும் பண்ணுங்க. உங்க கையில கொடுத்த மனுவுக்கே நீங்க பண்ண முடியல. அதனாலதான் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தோட மனக்குமுறலோட இந்த காணொலியை பதிவு செய்யறேன்.